Hi friends, welcome to AVA traditional சமையல். இன்றைக்கி நம்ம சுவையான மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் சீலா மீன் 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். அதை கழுவி சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நல்லா. அதில் பாதி பீஸை வந்து வறுக்கிறதுக்கும் மண்டை மிச்சம் உள்ள துண்டுகளோடு சேர்ந்து குழம்புக்கும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மீன் வறுவலுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் ஃபிஷ் ஃப்ரை பவுடர், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, இதோட கொஞ்சம் புளிக்கரைசல் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அதை கலக்கிட்டு ஊற்றி நல்லா நல்லா பிசைஞ்சு நல்லா கலந்து விடுங்க. மீனில் ஃபுல்லாக எல்லா சைடுமே மசாலா அப்ளை ஆகணும், அந்த அளவுக்கு பரட்டி விட்டுருங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் இல்லை ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போது நம்ம சுவையான மீன் குழம்பு செய்ய போகலாம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 தக்காளி, கொஞ்சம் வெள்ளைப்பூடு நறுக்கி வச்சுருக்கேன். இங்கிட்டு மசாலா அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். வாங்க மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, பச்சை மிளகாய், இதோட கொஞ்சம் சோம்பு, மிளகு ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்குவோம். தண்ணி ஊற்றாமல் பேஸ்ட்டை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையான குழம்பு மசாலா ரெடி. இதை அப்படியே பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கோங்க, நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 2 வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு போடுங்க. அதுவும் நல்லா வெடிக்கணும். நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை உருகி எண்ணெயில் போடுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை முழு வெங்காயமாகவே அப்படியே போட்டுருங்க. அதோட வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வதங்க விடுங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி மாதிரி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்க விடுங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் இதோட ஆட் பண்ண போகிறோம். தக்காளி பழத்தை ஆட் பண்ணதுக்கப்புறம் தக்காளி நல்லா வெந்து வர்றதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இப்போ நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து அது நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா வெந்து வரணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போகணும், அந்த அளவுக்கு வதங்க விடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு பபுள்ஸ் விடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மீன் குழம்பு மசாலா, 2 கரண்டி குழம்பு மசாலா தூள், நம்ம எப்போவும் யூஸ் பண்ணுவோம் அந்த குழம்பு மசாலா தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா பரட்டிக்கோங்க. இப்போது நான் வந்துட்டு புளியை வந்து கரைச்சி புளி கரைசல் வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கிண்டி விடுங்க, மசாலா எல்லாம் கரையிற அளவுக்கு. இப்போ லைட்டாக நுர கூட்டி வந்திருக்கா. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க முருங்கைக்காயை அதோட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வாங்கி நல்லா கொதித்து வரணும்.
குழம்பு நல்லா வத்துனா தான் மீன் குழம்பு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா கொதிக்க விடுங்க. முருங்கைக்காயெலாம் வேகணும். அந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து குழம்புக்கு வச்சுருக்க மீன் துண்டுகளையும் மண்டையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றா போடுங்க. நம்ம இது போடையிலையும் அதுக்கப்புறம் குழம்பு கொதிக்கிறதுக்குமே நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேம் தான் வச்சுருக்கணும். லோ ஃப்ளேம்லேயே தான் வந்துட்டு கொதிச்சாதான் மீன் வந்து உடஞ்சி போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ லைட்டாக கிண்டி விடுங்க. உப்பு பார்த்துக்கிட்டு தேவைன்னா போடுங்க. அவ்வளோதான். இது லைட்டாக கொதி வர. இப்போது மீன் ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசை தவாவில் நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. எல்லா சைடும் நல்லா வர்ற அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கோங்க. காயட்டும். இந்த சைடு குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சுவையான மீன் குழம்பு ரெடி. இப்போ இந்த சைடு தோசை தவா வந்து நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீன் துண்டுகளை இதில் ஒவ்வொன்றா வைக்க போகிறோம். நம்ம ஒவ்வொன்றா வைக்கிறேன். இப்போ ஃபுல்லாக எல்லா சைடும் ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணிவிட்டு வச்சதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் விடணும். இப்போ ஆயில் அப்ளை பண்ண வேண்டியதான். நல்லா நிறையா எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றுங்க. நல்லா வெந்து வரட்டும். கொஞ்ச நேரம் இதுவே லோ ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ நம்ம இறக்கி வச்சுருக்க குழம்புல மேலாப்பில் மல்லி இலைகளை தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு லைட்டாக கிண்டி விடுங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையான மீன் குழம்பு ரெடி. சாதத்தில் ஊற்றி சாப்பிடல டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மீன் குழம்பு மறுநாள் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மீன் வெந்ததுக்கப்புறம் லைட்டாக திருப்பி விடுங்க. இப்படிக்கா ஒரு திருப்பு, அப்படின்னு அப்படிக்கா ஒரு திருப்புன்னு எல்லா சைடும் நல்லா எல்லா மீனையுமே ஃபுல்லாக திருப்பி விடுங்க. இப்போது டபுள் சைடு நல்லா திருப்பினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு மீனுக்கு 4 சைடு இருக்கும்ல, அது மாதிரி எல்லா சைடும் திருப்பி தோசைக்கல்லை வச்சு நல்லா வேக வைங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையான மீன் வறுவல் ரெடி. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மீன் குழம்பு மீன் வறுவல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.